ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நாங்கள் இங்கே ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். இந்த அம்மன் பேர் பெரியாயி. டைம் வந்து இப்போது கரெக்டாக 5:30 ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் முடிக்கலை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த சிலையை வந்து இப்போ செஞ்சுட்டு அவங்க வந்து இன்றைக்கே வந்து கலைச்சிடுவாங்களாம். அதில் இந்த சாமி மேலே போட்டிருக்க அந்த புடவையை எடுத்து அந்த மரத்தில் போட்டுருவாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்களாம். நீங்கள் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? காங்கையூர் காங்கையூர்
அப்ப ஏன் பேசுனுக்கிறீங்க?
அப்புறம் வருவாங்க.
ஓ, கரை பிடிக்காதா உங்களுக்கு?
எவ்வளோ பொறுமையாக பண்ணியிருப்பாங்களா? கை அந்த விரல் பாரு, முன்னாடி ரெண்டு கை இருக்க மாதிரி இருக்கு.
ம். ஆஹா, ஒண்ணுத்துல ஒண்ணுத்துல வந்து இது.
அதான் ரெட்டை கை தானே, இந்த பக்கம் ரெண்டு கை, அந்த பக்கம் ரெண்டு கை.
ரெட்டை கயிறு தான், ரெட்டை கை. இது காலை பிதுக்கி இந்த பிரெக்னண்டா இருக்கவங்க படுத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி
ஆமாம், டெலிவரி ஆகுற மாதிரி பார்த்துன்னு இருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக கிடையாது, கால் மட்டும் குழந்தை இதுவாகிற மாதிரி.
ஆனா பிரெக்னன்ட் கிடையாது.
ஆனால் அவங்கள கூரை புடவை போகிறப்பா.
முகம் வந்து செம்மையா பண்ணிருக்காங்க மீன்
ஆமாம், பயமாக இருக்குடி கீர்த்தி, 6 மணிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
எனக்கு இப்ப ரொம்ப பயமா இருக்கு. எல்லாத்தையும் வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம பார்த்து அழகா பொறுமையா போனோம் இங்க இருந்து.
உண்மையாக பண்ணி வெட்ட போகிறாங்களா?
ஆமா,
எங்கே கட்டி வச்சிருக்காங்க?
அது அங்க கட்டி வச்சிருக்கா. அது வெட்டினா அங்கதான் போடுவாங்க. நம்ம காரெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, காரை எடுத்துன்னு போயிட்டு லைவா
பரவாயில்ல சொல்லு, யாருமே வரல.
காரை எடுத்துன்னு போயிட்டு அங்க மண்டபத்தாண்ட போட்டுட்டு அங்க வந்து ஏதோ முனீஸ்வரர் கோயில் சூப்பரா இருக்குன்னு சொல்லி இப்ப அவங்க அங்கேயே உட்காந்துப்பாங்களாம். நம்ம எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணா வந்து கூட்டு போறாங்களாம்.
என்னடி இது கதை?
நம்ம இதை பாக்குறதுக்கு நம்ம வந்தோம்.
ம், திருடங்களை பயமா இருக்கு.
நம்ம எதுக்கு வந்தோம் நமக்கு தான் தெரியும்.
இங்கே பாருடி கீர்த்தி, கற்பூரமா.
ஆ,
ஆனால் வேலை அதிகம்,
இந்த மட்டன் பிரியாணிக்கு ஆசைப்பட்டு இவ்வளவு தூரம் வந்து அப்புறம்
ஆனால் வேலை அதிகம்டி. இல்லை,
இப்ப எல்லாத்துக்கும் கைலாஷ்க்கு பண்ணாங்க.
அம்மா ரெண்டு ரெண்டு பயமா இருக்குது.
கைலாஷ்க்கு இப்பதான் பண்ணாங்க, நல்லா ஞாபகம் இருக்கு.
இல்லை, பொழுது போக போக பயமா இருக்குது.
கைலாஷ்க்கு வாயில, எனக்கெல்லாம் வாயில மோளம் வச்சு அடிச்சாங்க. அந்த போட்டோ வடிவம்
சரி, கல்யாணம் ஆகலையாப்பா?
அம்மா எனக்கு இடுப்புல வச்சு போட்டாங்க, வாயில கடிச்சிட்டு உடக்கிட்டாங்க. அது வந்து இப்ப எங்க அம்மா
ம், அதான் பூ வளர்க்காது. அம்மா எவ்வளோ கற்பூரம் வச்சுருக்காங்க பாருடி.
போய் பயமா பெருசா
இவங்களை கூப்பிடு, காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்து காரில் போய் உட்காந்துருக்காங்களே.
குத்தி வாங்குறதுக்கு யாருக்கு முடி கூட இல்ல. ஈஸியா இருக்கிறாரு.
இங்கே இவங்க வந்து பங்காளிங்க எல்லாரும் வந்து வெண்பொங்கல் மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டு சாமியை சுற்றி பங்காளிங்க படையல் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். படையல் போட்டு மாவிளக்கு ஏற்றுறாங்க. அது இல்லாமல் கற்பூரம் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். நம்மலாம் வந்து காது குத்துக்கு ஆடு இல்லை கோழி அந்த மாதிரி பலி கொடுப்போம். இவங்க வந்து ஆடு, பன்னி, அப்புறம் கோழி இந்த 3 கொடுப்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுதுல யார் பேருன்னு இந்த மாதிரி சாங்கியம் இருக்குங்களா? இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எடுக்கலடா நீ நம்ம ஐஸ் சாப்பிட்டதுல எடுக்கலையா? அதெல்லாம் வீடியோ எடுக்கலையா?
எடுக்கவே இல்லை.
எடுத்துருந்துருக்கலாம்ல.
மைக்கு காரில் விட்டு வந்துட்டேன். இந்த அம்மன் பேர் பெரியாயி காங்கையூர் தானே?
காங்கையூர் திருவண்ணாமலை உள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லு.
காங்கையூர், திருவண்ணாமலை. நம்ம சாங்கியத்து கூடனா கம்பேர் பண்ணால் எவ்வளோ மேல் இல்லை சித்தி? ஒன்றும் இல்லை, நம்ம அழகாக வீட்டில் மட்டும் போய் இருப்போம்.
ஆனா ராகு காலத்துல மொட்டையா அடிச்சாங்க பார்த்தல.
காது குத்தலையே என்னன்னா பன்னி கத்துதுமா, பன்னி கத்துது பாருங்களேன். அதை எட்டுன்னு வந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க.
அதெல்லாம் வெட்டதெல்லாம் போடாது நீ இதெல்லாம் கட் பண்ற பாத்தோட கட் பண்று.
ஆஹாஹா, நான் கட் பண்ணிடுவேன். அதில் நம்ம போயிடலாம், ஒரு மாதிரி பயமா இருக்குது.
ஏய் இப்படி விட்டுட்டு போலாம் மாடி உங்க சித்தப்பாவை. அப்புறம் போகும்போது வருது.
எல்லாரும் நிக்கி எங்க இருக்க பசங்கன்னா ஓரமா உட்கார வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம்
எல்லாரும் இங்க ஓரமா போய் இன்னும் நிக்க கூடாதுன்றாங்க.
ஏன் அங்க சர்ச்சில் இருக்குதா டிஃபன் அங்க ரெடி பண்ணிட்டாங்களாம்.
சேரெல்லாம் விட்டுட்டோம்ப்பா நம்ம. சேரெல்லாம் நம்ம விட்டுட்டோமே. இல்ல உடுக்க சலம்பு அள்ளிக்க போறாங்க. உடுக்க சலம்பு சாமி ஊரம் போல இல்ல சித்தி. அப்போ
இந்த பையன் குட்டி பையனுக்கு காது குத்தணும், இங்கதான் குத்தணுமே.
அப்பா பயங்கரமான வேலை. இவங்களுக்கு தானே இது குலதெய்வம்.
இவரு அப்புறம் 3 பேர் அண்ணன் தம்பிங்க தானே.
அதான் இவங்களுக்கு தானே குலதெய்வம்.
இங்கே நிப்போம் விடு.
எம்மா இங்கே நிக்கலாம், கிட்டக்கா யாரும் போவேணாம். ஆனா கால் நகை எல்லாம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாரு சித்தி. காலு கை ரெண்டு கை.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சொல்லுமா அதுங்களுக்கு. போட்டண்டி பிஸியா இருந்தது, பாத்துட்டு கூப்பிடணும்ல.
கோட் சார் அங்க இருக்கிறாரு.
உட்காந்துக்கலாமா சார்?
ஒழுங்கா நம்ம வந்து உட்காந்துட்டு இருந்த பிளேஸ் அப்படியே.
விட்டுறக்கூடாது, தப்பு பண்ணிட்டோம்.
ஆமா, காது குத்தி முடிச்சுட்டு இந்த அம்மனை கலைச்சிட்டு இந்த பக்கத்துல இருக்க ஏரியில வந்து கரைச்சிடுவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது, பலி கொடுக்க போறாங்க. அதெல்லாம் வந்து வீடியோவில் போட முடியாது. ஓகேங்களா? Thank you for வாட்சிங்க. பாய்.
மாமா பரவாயில்ல, இன்னைக்கு வரியா இல்லையா? வா, இவன் சும்மா.